கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம இது வரைக்கும் எலிசா தீர்க்கதரிசி என்ன அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து 5 அற்புதம் 6 அற்புதங்கள் நம்ம பார்த்தோம். கடைசியாக பார்த்தது கோடாரி மரம் வெட்டும்போது தண்ணிக்குள்ளே விழுந்துடும். அப்போ ஐயோ இரவலாக வாங்கப்பட்ட கோடாரி நான் யோர்தான் நதிக்குள்ளே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எலிசா தீர்க்கதரிசி ஒரு கொப்பை வெட்டி போட சொல்வார். கொப்பை வெட்டி போடவும் அந்த கீழே கிடக்க எறும்பு என்ன செய்யும், அந்த கொப்பு வெட்டி போடவும் அது மிதந்துடும். அது ஒரு அதிசயம் தானே பார்த்தீங்களா? அந்த அதிசயப்படி நடக்குது. சாதா கொப்பை வெட்டி யோர்தான் நதிகளை போடும்போது கீழே கிடக்க எறும்பு மிதக்க பண்ணுது. எலிசா தீர்க்கதரிசிகள இது ஒரு அற்புதங்கள் நடக்குது. அடுத்தபடியாக நம்ம பார்க்குறோம், அந்த காலத்தில் வந்து சீரியர்கள் வந்து என்ன செய்வாங்க, இஸ்ரேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்துட்டு இருப்பாங்க. அதே போல் இஸ்ரேலுக்கு விரோதமாக இந்த சூழ்நிலையில் அவங்க இந்த மரத்தை வெட்டியெல்லாம் போட்டாங்களோ அந்த சூழ்நிலை தான் சீரியான் ராஜா என்ன செய்றான், இஸ்ரேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுறதுக்கு பாளையம் இறங்கி இருக்கிறான். அப்போ வந்து பாளையம் இறங்குறதுக்கு நம்ம எங்கெங்கே தங்கி இருந்து பாளையம் இறங்குனா இஸ்ரவேலர்களை முறியடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சீரியா ராஜா என்ன செய்கிறான் அப்படின்னா தன்னுடைய ஊழியக்காரர்களோடு என்ன செய்கிறான், ஆலோசனை பண்ணுறான். ஆலோசனை பண்ணிட்டு அந்த இடத்துல என்ன செய்வாங்க, அவங்க பாளையம் இறங்கி இருப்பாங்க. ஆனால் வந்து எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்வார், இஸ்ரேல் ராஜாட்ட வந்து வெளிப்பாடு கொடுத்துருவார். என்னன்னா, இந்த இடத்துல அவங்க பாளையம் இறங்கி இருக்காங்க சீரியர்கள், அதனால நீங்கள் இந்த இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தேவனுடைய மனுஷனாகிய எலிசா என்ன செஞ்சிருவாரு, இஸ்ரேல் ராஜாட்ட சொல்லிடுவார், நீங்கள் இங்கே போகாதபடிக்கு எச்சரிக்கை ஆயிரும் அப்படின்னு சொல்லி. அதன்படியாக சீரியர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, சீரியர்கள் வந்து அங்கே ஆட்களை அனுப்பி வேவு பார்ப்பாங்க. பார்த்தா எலிசா தீர்க்கதரிசி சொன்னபடியாக அவங்க என்ன செய்வாங்க, அங்கே பாளையம் இறங்கி இருப்பாங்க. அதனால அங்கே போகாதபடிக்கு என்ன செஞ்சிருவாங்க, தன்னை காத்துக்கொள்வாங்க. இப்படியாக இஸ்ரேல் ஜனங்கள் சீரியர்கள் கைக்கு எலிசா தீர்க்கதரிசி சொல்லி சொல்லி அவங்கள கைக்கு பாதுகாத்து கொண்டே வருவார். இப்படி வந்தோடனே இப்போ வந்து சீரியா ராஜாவுக்கு கோபம் வந்துருச்சு. சீரியா ராஜா யாரு, பெனதாத்து. பெனதாத்து நினச்சிதான் ஆட்களை அனுப்பி அவன் சொல்கிறான், நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிறவங்க யாரோ இஸ்ரேல் ராஜாவுக்கு என்ன செய்கிறாங்க, உளவு பார்த்து சொல்கிறாங்க, அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, தன்னை தப்பிச்சுக்கிடுறாங்க, அங்கே வர மாட்டுக்காங்க யுத்தத்துக்கு அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறாரு. அப்போ அப்படி பேசி கொண்டிருக்கும்போது சீரியா ராஜாவுடைய ஊழியக்காரர் சொல்கிறாரு, சீரியா ராஜா கிட்ட அதில் ஒரு மனுஷன் சீரியா ராஜா கூட உள்ளவங்க எல்லாம் ஒரு ஊழியக்காரர் சொல்கிறாரு, அப்படி இல்லை ராஜாவே, நீர் உம்முடைய பள்ளி அறையில கூட என்ன செஞ்சாலும் நீர் பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாக எலிசா என்ன செஞ்சிருவார், தேவனுடைய மனுஷன் ராஜாவுக்கு அப்படியே அறிவிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி பெனதாத்துடைய ஊழியக்காரர்கள் ஒருவர் என்ன செய்றாரு, பெனதாத் ராஜாட்ட சொல்லிடுவாரு. அப்படி சொன்ன உடனே இப்போ பெனதாத் ராஜாக்கு என்ன செய்யுது, கோபம் வருது. கோபம் வந்து என்ன செய்றாரு, அந்த மனுஷனை பிடிச்சிட்டு வாங்க, அவனை என்ன செஞ்சிருவோம், கொலை செஞ்சு போட்டுருவோம், அவன் தான் இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்றாரு, பாதுகாத்து கொண்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோபம் வந்து அவர் எங்கே இருக்கிறான்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவாப்புல. அப்போ அனுப்பும் போது அதில் ஒருத்தன் சொல்லுவான், அவர் வந்து தோத்தான்ல இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தோத்தான்ல இருக்கிறான்னு சொன்னோன்னே இப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே இந்த குதிரைகள் ரதங்கள் பலத்த இராணுவத்தையும் என்ன செய்கிறாங்க, அனுப்புகிறாங்க. அந்த தோத்தானை சுற்றிலும் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பட்டணத்தை சுற்றி தங்களை வளைந்து கொண்டாங்க. குதிரைகளாலும் இராணுவத்தாலும் தங்களை என்ன செஞ்சுட்டாங்க, வளைந்து கொண்டாங்க. வளைந்து கொண்டு என்ன செய்யலாம், இவங்களை இப்போ எலிசா தீர்க்கதரிசி எப்படியா கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்கிறாங்க, பட்டணத்தை சூழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்துல எலிசா தீர்க்கதரிசியினுடைய வேலைக்காரன் ஒருவர் என்ன செய்றார், அதிகாலையில எழும்பி வெளியில போறாரு. அப்போ வெளியில போகும்போது இந்த இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, சீரியர்கள் குதிரைகள் இராணுவங்களோடு என்ன செய்றாங்க, ரதங்களோடு பட்டணத்தை சூழ்ந்து கொண்டிருக்கிறதையும் வந்து என்ன செய்றான், அந்த எலிசா தீர்க்கதரிசியுடைய வேலைக்காரன் என்ன செஞ்சுட்டான், பார்த்துட்டான். பார்த்த உடனே எலிசா தீர்க்கதரிசிட்ட வந்து சொல்றாரு, ஐயா ஆண்டவனே, நம்ம என்ன செய்வோம், நம்ம பட்டணத்தை சுற்றி இவங்க என்ன செய்றாங்க, சீரியர்கள் இராணுவத்தோடும் ரதங்களோடும் குதிரைகளோடு என்ன செய்றாங்க, நம்மளை சுற்றி நம்ம பட்டணத்தை சூழ்ந்து கொண்டாங்களே, நம்ம இனி எப்படி தப்பிக்க முடியும், நம்ம எப்படி வெளியில போக முடியும், நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எலிசா தீர்க்கதரிசியுடைய வேலைக்காரன் வந்து என்ன செய்யறாப்புல, எலிசா தீர்க்கதரிசிட்ட சொல்றாப்புல. சொன்னோன்னே அதுக்கு எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, பயப்படாத, அவர்களோடு இருக்கிற பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படிங்கிறான். நீ பயப்படாத, அவர்களோடு இருக்கிறவர்களும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்றாப்புல. அப்படி சொன்னோடனே இப்போ அவன் அப்படி சொல்லிட்டு என்ன செய்றாரு, எலிசா தீர்க்கதரிசி விண்ணப்பம் பண்றாரு. என்ன பயப்படுறான், அதனால அவனை பயப்படாதேன்னு சொல்லிட்டு எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்றாரு, விண்ணப்பம் பண்றாரு. என்ன விண்ணப்பம் பண்றாருன்னா, கர்த்தாவே இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்துடலாம் அப்படிங்கிறான். ஏன்னா அவன் நம்ப மாட்டேங்கிறான். வந்து நீ பயப்படாத, அவர்களோடு இருக்கிற பார்க்கல நம்மோடு இருக்கிற அதிகம் என்று சொல்லி எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு. ஆனாலும் அந்த வேலைக்காரன் பயப்படுறதுனால கர்த்தர்ட்ட ஜெபம் பண்றான், கர்த்தாவே இவன் பார்க்க முடியும், இவன் கண்களை என்ன செய்யும், திறந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே கர்த்தர் என்ன செஞ்சாரு, அந்த வேலைக்காரனுடைய கண்களை திறந்தாரு. திறந்தவும் பார்க்கும்போது எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகள் ரதங்கள் அந்த மலையெல்லாம் நிறைந்திருக்கிறத காண்கிறான். இவன் பார்த்தா பட்டணத்தை சுற்றி ரதங்கள் குதிரைகள் இராணுவங்கள்லாம் சுற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பயந்தவன் இப்போ எலிசா சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகள் ரதங்கள்லாம் இருக்கிறதை பார்த்த உடனே இப்போ என்ன செய்யறான், இப்போ அவனுக்கு வந்து என்ன செய்யுது, தைரியம் வந்துருச்சு. அப்போ இது ஒரு அற்புதம். ஏன்னா எலிசா சொன்னபடி அவன் கண்களை திறந்த உடனே ஆவிக்குரிய கண்களை திறந்தோடனே எலிசாவை சுற்றிலும் கர்த்தர் அக்கினியா இருக்கிறது, குதிரைகள் ரதங்களா இருக்கிறது கண்ணால பார்க்க முடிஞ்சிட்டாலும் இது ஒரு அற்புதம். அடுத்தபடியாக அவர்கள் என்ன செய்றாங்க, அவனிடத்துல வருகையில் யாரு, பெலிஸ்தர்கள் என்ன சீரியர்கள் என்ன செய்றாங்க, இப்போ வந்து இஸ்ரவேலரோட என்ன செய்றாங்க, தோத்தான்ல தானே இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து சூழ்ந்து கொண்டு இருக்கிறத பார்த்த உடனே எலிசா கர்த்தரை நோக்கி என்ன செய்றான், விண்ணப்பம் பண்றான். முதல்ல வேலைக்காரருடைய கண்களை திறக்கணும்னு சொல்லி சொன்னாரு, கர்த்தர் திறந்து விட்டாரு. இப்போ வந்து ஆவிக்குரிய கண்கள். இப்போது வந்து என்ன செய்றாங்கன்னா கர்த்தரை நோக்கி என்ன பண்றான், ஏன்னா இந்த ஜனங்கள் யாரு, இவங்க சீரியா தேசத்து மக்களுடைய கண்களை குருடாக்கும் அப்படின்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்றாரு, எலிசாவுடைய வார்த்தையின் கர்த்தர் என்ன செய்றாரு, ஜெபம் பண்றாரு. அப்படியே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண உடனே இப்போ எலிசாவுடைய வார்த்தையின்படி என்ன செய்யறது, அவர்களுக்கு கண் மயக்கம் உண்டாயிடுச்சு. கண் மயக்கம் உண்டானோடனே இப்போ அவங்களுக்கு எங்க போகணும்னு தெரியல. ஆவிக்குரிய கண்கள் என்ன செய்யுது, மறைக்கப்பட்டுட்டு, அதனால இப்போ அவங்களுக்கு வழி ஒண்ணுமே தெரியல, எங்க போகணும் அப்படின்னு சொல்லி தெரியல. தெரியாத சூழ்நிலையில இருக்கிற போது எலிசா தீர்க்கதரிசியே இப்போ அந்த ஜனங்கள்கிட்ட போறாரு. எலிசா தீர்க்கதரிசி தான் கொலை செய்யணும்னு இவங்க வந்தாங்க. இப்போ இதே எலிசா தீர்க்கதரிசி அவர்களை பாக்கி சொல்றாரு, இது வழி இல்லை, இது பட்டணமும் இல்லை, நீங்க ஏன் பிறகு வாங்க, நான் உங்களை என்ன செய்றேன், நான் ராஜாட்ட நீங்க தேடுற மனுஷன்கிட்ட நான் உங்களை வழி நடத்தி கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு, அந்த ஜனங்களை பார்த்து சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இப்ப ஜனங்களுக்கு இது எலிசாதான்னு சொல்லி தெரியாது, உங்களுக்கு குரல்லாம் தெரியாது. சரி, ஏதோ மனுஷன் சொல்றாரு, நம்மளை அங்க வழி நடத்தி கொண்டு போறேன்னு சொல்றாரு, நம்ம அங்க கொண்டு விட்டுறேன்னு சொல்றாருன்னு சொன்ன உடனே இவங்க சரின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, அந்த எலிசா தீர்க்கதரிசி பின்னாலே போறாங்க. எலிசா தீர்க்கதரிசி ஞானமா என்ன செய்யறாருன்னா, இப்ப இவங்களை யாருக்கிட்ட யுத்தத்துக்கு வரணும்னு சொல்லி வராங்களோ அதே இஸ்ரவேலர்கள்ட்ட என்ன செய்றாரு, இப்ப அவங்க வந்து தோத்தானுக்கு வந்திருக்காங்க. இப்ப சமரியாவுல நடு மையத்துல கொண்டு என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டாங்க. சமரியா வந்து இஸ்ரேல் தேசம். இப்ப இஸ்ரேல் தேசத்துல இப்ப சீரியர்கள் நடுவுல வந்து நிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி பயம் இருக்கும், நம்ம அடுத்த தேசத்துக்குள்ள வந்துட்டோமே, அவங்க நம்மளை வளைந்து கொண்டுருவாங்களே சொல்லி அவங்களுக்கு பயம் உண்டாகும்ல. அதனால இப்போ என்ன செய்யறாங்கன்னா, இப்போ அந்த பட்டணத்துக்குள்ள சமரியா பட்டணத்துல நடு மையத்துல கொண்டு எலிசா தீர்க்கதரிசி என்ன செஞ்சாரு, இவர்கள் கண்களை குருடாக்குன்னு சொல்லிட்டு அங்க கொண்டு கொண்டு விட்டாச்சு. இப்ப அந்த பட்டணத்தை நடு மையத்துல கொண்டு விட்ட பிறகு எலிசா தீர்க்கதரிசி கர்த்தர் இடத்துல விண்ணப்பம் பண்றாரு. எப்படி அப்படின்னா, இப்பொழுது இவருடைய கண்களை திறந்தல. இப்ப குருடா இருக்கிற கண்கள் என்ன அவங்களுக்கு வழி தெரியல, வழி தெரியாம இருக்கிறவங்களும் அவங்க வழி நடத்தி கொண்டு போறாங்க. இப்ப இவங்களை பார்த்து கண்களை திறந்தோம்னு சொல்லி விண்ணப்பம் பண்றாரு எலிசா தீர்க்கதரிசி. அப்ப விண்ணப்பம் பண்ண உடனே இப்ப அவருடைய கண்களை எல்லாம் என்ன செஞ்சுட்டு திறக்கப்பட்டுட்டு, திறக்கப்பட்டோன்னு அவங்க பாக்குறாங்க. இப்போ அவங்க எங்க இருக்கிறாங்க, சமரியாவுல நடு மையத்துல நிக்கிறாங்க. சமரியா நடு மையத்துல இருக்கும்போது இப்ப இவங்க என்ன செய்றாங்க, எந்த எதிராளியை அழிக்க நினைச்சாங்களோ அதே எதிராளியுடைய தேசத்துக்கு உள்ளேயே வந்து நிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு பயம் இருக்கும். அந்த சூழ்நிலையில இஸ்ரேல் ராஜா சொல்றாரு எலிசா கிட்ட, நம்ம இவங்களை எல்லாத்தையும் வெட்டி போட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்ப நம்ம இடத்துக்கு வந்துட்டாங்கல்ல, அதனால நம்ம எல்லாரும் என்ன செஞ்சிடும், அவங்கள வெட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அதுக்கு எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, வெட்டக்கூடாது அப்படிங்கிறாரு. ஏன்னா வெட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு, உம்முடைய பட்டயத்தாலும் உம்முடைய வில்லினாலும் சிறையாக்கி கொண்டவர்களை நீர் வெட்டுகிறீரா, இவர்கள் புசித்து கொடுத்து தங்களை ஆண்டவர் இடத்துல அவங்க திரும்பி போகணும், அதனால அவங்களுக்கு முன்பாக என்ன செய்யும், அப்பமும் தண்ணீரும் வைங்க அப்படின்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசி அந்த இஸ்ரேல் ராஜாட்ட சொல்றாப்புல. இஸ்ரேல் ராஜாட்ட சொன்னோன்னே இப்போ இஸ்ரேல் ராஜா என்ன செய்றாரு, சரி எலிசா தீர்க்கதரிசி சொன்னபடியே செய்யணும்ல, அதனால என்ன செய்றாரு, அவர்களுக்கு பெரிய விருந்து பண்றாப்புல. எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அவ்வளோ ஆட்களுக்கு என்ன செய்றாங்க, விருந்து பண்றாங்க. இப்போ அவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க, புசித்து குடித்த பின்பு இப்போ இவர்களை என்ன செய்யணும், அனுப்பி விடணும். அதனால அவங்கள என்ன செய்றாங்க, வழி அனுப்பி விடுறாங்க. வழி அனுப்பி விட்டோன்னே இப்போ அவங்களுக்கு என்ன செய்ய வெக்கம் உண்டாயிரும்ல, நம்ம இடத்துல கொண்டு இங்கேயே வந்துட்டாங்க, நம்ம யாரை அழிக்க நினைச்சோமோ அவங்க பட்டணத்துக்குள்ளேயே நம்ம நிற்கிறோம், அவங்க சாப்பாடும் போட்டுட்டாங்க. இனி ஏன்னா அவங்க பசியிலெல்லாம் இருக்கிறாங்க, இப்போ கண் மயக்கத்துல முடியாது இருந்ததுனால அவங்க கையில இப்போ எதுவுமே கிடையாது, கையில இருந்தெல்லாம் எரிஞ்சிட்டு வந்துட்டாங்க. அதனால என்ன செஞ்சுறாங்க, எல்லா தட்டு முடியல அவங்க எரிஞ்சிட்டு வந்ததுனால இப்போ அவங்க கையில எதுவுமே ஆகாரம் கிடையாது. அதனால அவங்க ஆகாரம் கொடுத்தோன்னே சந்தோஷமா எல்லாரும் புசித்து குடிக்கிறாங்க. குடிச்சிருச்சு. இப்போ இனி இவங்களோட என்ன செய்ய முடியாது, சண்டை போட முடியாது. இவங்க பட்டணத்துக்குள்ள நிற்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாரும் அவங்கள வளைந்து கொண்டுருவாங்க. அதனால சண்டை போட முடியாது என்பதனால இவங்க என்ன செய்றாங்க, தங்களுடைய தேசத்துக்கு என்ன செய்றாங்க, இவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க, சீரியர்கள் இஸ்ரேலரோட யுத்தத்துக்கு வந்ததே கிடையாது. ரொம்ப நாட்கள் என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு வரவே இல்லை. இந்த சமயத்துல இப்போ சீரியான் ராஜா பெனதாத் என்ன செய்றான், திடீர்னு என்ன செய்றான் அப்படின்னா இராணுவத்தெல்லாம் கூட்டி கொண்டு சமாரியாவை என்ன செய்றான், முற்றுகை போட்டுட்டான். கொஞ்ச நாளா போகாம இருந்தாங்க. இப்போ மீண்டும் என்ன செய்றாங்க, இந்த சமாரியாவை இப்போ என்ன செய்றான், முற்றுகைப்பட்ட எந்த பண்டத்துல நடு மையத்துல இருந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டாங்களோ அதே சமாரியாவை சுற்றி வளைந்து கொண்டான். சுற்றி வளைந்து கொண்டதுனால இப்போ சமாரியா தேசத்துல என்ன செஞ்சுட்டு கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. கொடிய பஞ்சம்னா எப்படி, ஒரு கழுதையுடைய தலை கூட 80 வெள்ளி காசுக்கு விற்கப்பட்டுதான். புறா குஞ்சுகளுக்கு போடுற கார்படி பயிறு 5 வெள்ளி காசுக்கு என்ன செய்தான், விற்கப்பட்டுச்சான். இப்படியாக சமாரியர்கள் என்ன செய்றாங்க, சீரியர்கள் பட்டணத்தை சுற்றி முற்றுகை போட்டுட்டாங்க. இந்த சூழ்நிலையில இப்ப சமாரியர்கள் என்ன செய்றாங்க, இஸ்ரேலர்கள் முற்றுகை போட்டிருக்காங்க. அப்ப இஸ்ரேலர்கள் வெளியே எங்கேயுமே என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அந்த சூழ்நிலையில அலங்கத்தின் மேல இஸ்ரேல் ராஜா என்ன செய்றாரு, நடந்து போய் கொண்டிருக்கிறார். அலங்கத்தின் மேல நடந்து போயிருக்கும்போது ஒரு ஸ்திரீ வந்து அவளை பார்த்து கேட்கிறா. அவனை பார்த்து கூப்பிட்டு, ராஜாவை என் ஆண்டவனே ரட்சியும் அப்படிங்கிறான். ஆண்டவனாகிய என்னை ரட்சியம்னு சொன்ன உடனே அதற்கு அவன் சொல்றான், கர்த்தர் உங்களை ரட்சிக்காது இருந்தால் நான் எதுல இருந்து உங்களை ரட்சிப்பேன்? களஞ்சியத்துல இருந்தா, ஆலையில இருந்தா, எதுல இருந்து நான் உங்களை ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு ராஜா பின்னையும் அவளை பார்த்து கேட்கிறாரு, உனக்கு என்ன வேண்டுங்கிறார். அவ ரட்சியம்னு சொல்றா. அவளை பார்த்து என்ன, கர்த்தர் ரட்சிக்காத பிரச்சனை எப்படி ரட்சிக்க முடியும்னு கோபத்துல சொல்லிட்டாரு. சொல்லிட்டு ஆலையில இருந்தா இல்லைன்னா களஞ்சியத்துல இருந்தான்னு சொல்லி கிண்டல் அடிச்சு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் மனசு இறங்கிட்டாரு. மனசு இறங்கி என்ன செய்யறாருன்னா, அந்த ஸ்திரியை பார்த்து கேட்கிறாரு, நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு அவள் சொல்றா, அதற்கு அவள், இந்த ஸ்திரீ, அதான் ரெண்டு ஸ்திரீ வந்திருக்காங்க. ரெண்டு ஸ்திரீ வந்து நியாயம் கேட்கறதுக்கு வந்து நிற்கிறாங்க. அதில் ஒரு ஸ்திரீ வந்து என்ன சொல்றா அப்படின்னா ராஜாட்ட, இந்த ஸ்திரீ வந்து என்ன சொன்னான்னா, தேசத்துல ஏன்னா இப்போ பஞ்சம் உண்டாயிற்று, பஞ்சம் உண்டான இஸ்ரேல் தேசம் ஃபுல்லாக பஞ்சம் உண்டாயிருக்கு. ஏன்னா அவங்க சமாரியாவை முற்றுகை போட்டதுனால பஞ்சம் உண்டா இருக்கனால ஒன்று ரெண்டு ஆகாரங்கள் இருக்கிறத என்ன செய்வாங்க, அவங்க புசிக்கிறாங்க. அப்புறம் இல்லாதவங்க என்ன செய்யணும், சும்மா இருக்க முடியும். அதனால இந்த சூழ்நிலை என்ன செய்றேன், ஒரு ஸ்திரீ என்ன செய்யறான்னா, ரெண்டு ஸ்திரீ சேர்ந்துருக்காங்க. அதில் ஒரு ஸ்திரீ சொல்றா, இன்றைக்கு உன்னுடைய மகனை நம்ம என்ன செய்றோம், சமைத்து சாப்பிடுவோம், நாளைக்கு என்னுடைய மகனை சமைத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்திரீ என்ன செய்றா சொல்றா. ஒரு ஸ்திரீ வந்து இஸ்ரேல் ராஜாட்ட சொல்றா. சொன்ன உடனே நாங்கள் என்ன செஞ்சோம்னா, என்னுடைய மகனை இன்றைக்கு நாங்கள் என்ன செஞ்சோம், வெட்டி சமைத்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம், நாளைக்கு உன்னுடைய மகனை நாங்கள் சமைத்து சாப்பிடுவோம் தாய் அப்படின்னு சொல்லும்போது அவ என்ன செஞ்சுட்டான்னா, தன்னுடைய மகனை கொண்டு என்ன செய்றா, ஒளிச்சு வச்சுட்டா. ஒளிச்சு வச்சதுனால இப்போ நாங்கள் என்ன செய்ய முடியல, அவனுடைய நாங்கள் வாக்கு கொடுத்தபடி அவனுடைய மகனை என்ன செய்யல, நாங்கள் கொலை செஞ்சு சாப்பிட்டு நாங்கள் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்றா. இப்போ இந்த செய்தியை கேட்ட உடனே இந்த ஸ்திரீனுடைய வார்த்தைகளை ராஜா கேட்கிறாரு. கேட்ட உடனே அலங்கத்தின் மேல் என்ன செய்றார், சமயத்தில் நடந்து போயிற அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டார். அலங்கத்துல ஒருத்தன் என்ன செய்றான், நடந்து போயிட்டு இருக்கான். அவன் என்ன செய்றான், தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டான். யாரு? ராஜா. தன் மகனை ஒழிச்சு விட்டான்னு சொன்ன உடனே இப்போ ராஜா என்ன செய்றாரு, அலங்கத்தின் மேல நடந்து கொண்டிருக்கிறாரு. நடந்து போகும்போது தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்துட்டாரு. ஏன் அப்படின்னா, இப்போ அலங்கத்துல தான் இருக்கிற, அலங்கத்துல தான் ரெண்டு ஸ்திரீகள் இருக்காங்க. அதில் தான் ஒருத்தி என்னுடைய மகனை இன்னைக்கு சமைச்சு சாப்பிடுவோம், நாளைக்கு உன் மகனை சாப்பிடுன்னு சொல்றான். அந்த அலங்கத்துல தான் இஸ்ரேல் ராஜா என்ன செய்றாரு, நடந்து கொண்டு போயிருக்கிறாரு. நடந்து கொண்டு போயிருக்கிறாரு. இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. இப்படியே ஒரு சூழ்நிலை நடக்க, அப்போ இது இந்த எலிசா தீர்க்கதரிசி மூலமா தானே நம்ம வந்து என்ன செய்றோம், பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு எலிசா தீர்க்கதரிசி மேல கோவம் வந்துருச்சு. அதனால என்ன செய்யறான்னா, தன்னுடைய மேல் வஸ்திரத்தை உரித்துட்டு உள் வஸ்திரத்தை என்ன செய்றான், ரட்டு உடுத்தவனா என்ன செய்றான், ரட்டு உடுத்தவனா மீண்டும் என்ன செய்றான், அந்த ராஜாவுக்கு முன்பாக என்ன செய்யறான், ராஜா வந்து நடக்கிறத ஜனங்கள் கண்டுட்டாங்க. ராஜா வந்து என்ன செய்றாரு, ரட்டு உடுத்திருக்கிறாரு, தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத ஜனங்கள் கண்டு நேரம் என்ன செய்றாங்க, எலிசாட்ட வந்து சொல்றாங்க. எலிசாட்ட வந்து சொல்றாங்க, இப்படி எலிசாட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, சாப்பாத்தின் குமாரன் எலிசாவின் தலை இன்றைக்கு அவன் மேல் இருந்தால் தேவன் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்னு சொல்லி ராஜாவே தன்னை பார்க்க வந்த ஜனங்கள்கிட்ட சொல்லி விட்டுறாரு. ஏன்னா இவர் ரட்டு உடுத்தியாச்சு. ரட்டு உடுத்திட்டு அங்கே என்ன உட்காந்துட்டு இருக்காரு. அந்த ஜனங்கள்லாம் பரிதவிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல அவர் சொல்றாரு, எலிசா தலை இன்றைக்கு அவன் மேல் இருந்தா தேவன் அதுக்கு சரியாகும், அதுக்கு அதிகமாகும் எனக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு, சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இப்ப எலிசா என்ன செய்றான், தன் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறான். உட்கார்ந்துருக்கும் போது அங்க என்ன செய்றாங்க, எலிசாவோட மூப்பர்களும் அவனோட உட்கார்ந்துருக்கிறாங்க. எலிசாவோட மூப்பர்களும் அவனோட கூட என்ன செஞ்சிருக்காங்க, உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த சமயத்துல ராஜா என்ன செய்றான், ராஜா ஒரு மனுஷனை தனக்கு முன்னே அனுப்புறான். என்ன எதுக்கு அனுப்புறான் அப்படின்னா, ஒரு ஆள் வந்து எலிசாவினிடத்துக்கு என்ன செய்றான், வரும் முன்னாலே எலிசாவை என்ன செய்யற, கொலை செய்யணும், நாளைக்கு நேரத்துக்குள்ள அவன் தலை என்ன செய்யும், வெட்டி வெட்டி சிறைக்க வெட்டி கொன்றுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதனால இந்த சமயத்துல இப்ப எலிசா என்ன செய்றாரு, தன் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. வீட்டுல இருக்கும்போது மூப்பர்களும் அவனோட என்ன செய்றாங்க, எலிசா தீர்க்கதரிசிகளோட உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்கார்ந்துருக்கும் போது ராஜா ஒரு மனுஷன் நோக்கி சொல்றாரு, தனக்கு முன்னே ராஜா வந்து ஒரு மனுஷனை தனக்கு முன்னே என்ன செய்றான், அனுப்புறான். அனுப்பி இந்த ஆளு எலிசானிடத்துக்கு வரும் முன்னே, இந்த ஆளு எலிசானிடத்துக்கு வரும் முன்னே அவன் அந்த மூப்பரை நோக்கி தன் தலையை வாங்க அந்த கொலைப்பாளருடைய மகனால் அனுப்பினான், பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். எலிசாவுடைய தலையை வாங்குறதற்கு அந்த இஸ்ரேல் ராஜா என்ன செய்றாரு, ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறான், பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதனால இந்த கொலைபாதகனுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஏன்னா அவர் வந்து ஒண்ணுமே செய்யலை, தீர்க்கதரிசி இப்படி மக்கள் வந்து என்ன செய்றாங்க, நம்ம தோந்து வந்து போறோம்னு சொல்லிட்டு எலிசா தீர்க்கதரிசி மேல கோபத்துல தான் என்ன செய்றாங்க, அவரை வளைந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி அந்த சமயத்துல எலிசா தீர்க்கதரிசி ஊழியக்காரங்களை பார்த்து சொல்றாரு, அந்த கொலைபாதகன் வந்து என்ன செஞ்சிருக்கிறான், என் தலையை வாங்குறதுக்கு ஆட்களை அனுப்புறான் பாருங்க அப்படின்னு சொல்றான். ஆட்களை அனுப்புறான் பாருங்களேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் வரும்போது நீங்கள் அவனை என்ன செய்யுங்க, உள்ளே விடாதபடிக்கு அவனை கதவை பூட்டி போட்டுருங்கிறான். ஏன்னா அவங்க உள்ளே வந்தாச்சுன்னா தீர்க்கதரிசி என்ன செய்றாங்க, கொண்டு போட்டுருவாங்க. அதுக்காக வேண்டி நீ வந்து என்ன செய்று, அவங்க வந்து தலையை வாங்குறதுக்கு வராங்க, அந்த கொலைபாதகன் மகன் ஆள் அனுப்பியிருக்கிறான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு நீங்கள் அவனை என்ன செய்யுங்க, அவனை உள்ளே வர ஒட்டாமல் கதை பூட்டி போட்டுருங்க அப்படிங்கிறான். யாரு? ராஜா என்ன செய்றான், ஒரு ஆளை அனுப்பி விட்டுருக்கான் எலிசாவின் தலையை வாங்குறதுக்கு. அதனால எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு அவனுடைய வேலைக்காரன்ட்ட, அவருடைய ஒரு மகன் என்ன செய்றான், வாரான் என்னுடைய தலையை வாங்குறதுக்கு, அதனால அவனை என்ன செய்யாதுங்க, நீங்க உள்ளே அவனை விடாதுங்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, அவன் பின்னாலே அவனுடைய ராஜாவை என்ன செய்றான், புறப்பட்டு வாரான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவனுடைய சத்தம் கேட்கறது அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு இருக்க நேரத்துல கரெக்டா அந்த மனுஷன் என்ன செய்றான், வந்துட்டான். அந்த மனுஷன் வந்தவுடனே அந்த மனுஷன் வந்திருக்கான்னு என்ன செய்றான், அவன்கிட்ட பேசி கொண்டிருக்கிறான். இந்த சமயத்துல அந்த ஆள் அவனிடத்துல வந்து, ஏதோ இந்த பொல்லாப்பு கர்த்தரால் உண்டானது அப்படிங்கிறான். ஏன்னா இப்ப என்ன செய்றாங்க, இவருடைய இவரோட தலையை வாங்கணும்னு சொல்லி இவங்க திட்டம் போட்டு ஆட்களை அனுப்பியிருக்காங்க. ஆனால் தீர்க்கதரிசி கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, வெளிப்பாடு கொடுத்துட்டாரு. வெளிப்பாடு கொடுத்ததுனால அவங்க என்ன செய்றாங்க, இப்போ அவனோட பேசி கொண்டிருக்கையில அந்த ஆள் என்ன செய்றாங்க, எலிசா தீர்க்கதரிசி இடத்துல வராங்க. வந்த உடனே இவன் பொல்லாப்பு செய்ய பார்க்கறான் பாருங்க அப்படின்னு சொல்லி, இந்த பொல்லாப்பு வந்து கர்த்தரால் உண்டானது, நான் இனி கர்த்தருக்காக எதுக்கு காத்திருக்கணும் அப்படிங்கிறான். ஏன்னா பொல்லாப்பு கர்த்தரால தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ராஜா சொல்றாரு. அதனால பொல்லாப்பு கர்த்தரால் வந்திருக்கும் போது நான் எதுக்கு காத்திருக்கணும், அவனுடைய தலையை என்ன செய்யணும், வெட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்படி சொல்ல உடனே ராஜா சொல்றாரு, எலிசா தீர்க்கதரிசி சொல்றான், இவன் வந்து தலை வெட்ட வரான், அவன் சத்தம் பின்னால கேட்குது, அவனை வெளியில போட்டு கதை பிடிங்கன்னு சொல்லி இருக்கும்போது அவர்களோட பேசி கொண்டிருக்கிறது தான் அந்த ஆள் என்ன செய்றான், எலிசா தீர்க்கதரிசிட்ட வாரான். வந்த உடனே தான் எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, இந்த மனுஷனால நமக்கு இந்த மனுஷனால் பொல்லாப்பு நமக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லி இனி நம்ம எதுக்கு கர்த்தருக்காக நம்ம காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, கர்த்தருடைய தீர்க்கதரிசி மூலமா என்ன செஞ்சுட்டாரு, கர்த்தருடைய தீர்க்கதரிசியே கொலை செய்யுன்னு சொல்றாரு. கர்த்தர் அந்த ராஜாவுக்கு என்ன செய்றாரு, தேசத்துக்கே என்ன செய்றாரு, எலிசா தீர்க்கதரிசி மூலம் அற்புதங்களை செய்யறாரு. ஜனங்கள் எதிராக செயல்பட வரும்போது வர விடாதபடிக்கு பாதுகாத்து தடுத்து அவன் சொல்லி கொடுக்குறாரு. எத்தனையோ ஆபத்து வந்துச்சு. ஆனாலும் இஸ்ரேல் தேசத்து ராஜா வந்து கர்த்தர் மேல் நம்பிக்கை இல்லாதபடிக்கு அந்நிய தெய்வத்தை வணங்குறதுனால தீர்க்கதரிசிக்கு அற்புதம் செய்ய மாட்டேனார். ஆனா யோசபாத்து வந்து என்ன செய்றான், இஸ்ரேல் ராஜா கூட வர்றதுனால என்ன செய்றாரு, இவருக்கு எலிசா தீர்க்கதரிசி வந்ததுனாலதான் என்ன செஞ்சாரு, யோசபாத்து வந்ததுனாலதான் எலிசா தீர்க்கதரிசி என்ன செஞ்சாரு, அவனுக்கு அற்புதம் செஞ்சாரு. அதுல இருந்துதான் திரும்ப இஸ்ரேல் ராஜா என்ன செஞ்சான், ஆட ஆரம்பிச்சான். ஆனாலும் இப்ப இவங்க வந்து இஸ்ரேல் தேசத்தை முற்றுகை போட்டுட்டாங்க, இனி வந்து நம்மளை கொலை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பயத்தினால இவன் என்ன செய்றான், இப்போ அந்த எலிசா தீர்க்கதரிசி மூலமா தான் நமக்கு இதெல்லாம் நடக்குன்னு சொல்லி இவன் நினைக்கிறான் கோபத்துல. அதனால என்ன செய்றான், அந்த ராஜா வந்து எப்படியாவது இஸ்ரேல் தேசத்து தலையை வாங்கணும் அப்படின்னு சொல்றதுனால எலிசா தீர்க்கதரிசி என்ன செய்றான், பாருங்க, இவன் வந்து இவ்வளவு நம்ம அற்புதங்கள் அடையாளம் செஞ்சோம், உங்களை பாதுகாத்து கொடுத்தோம், இவன் என்ன இப்படி என்னுடைய தலையை வாங்குறதுக்கு என்ன செய்றான், அவரை ஆலயம் பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்களான்னு சொல்லிட்டு தான் அவனை என்ன செய்றாங்க, வீட்டுக்குள்ள வர விடாதுங்க, கதவை பூட்டி போடுங்கன்னு சொல்றாரு. அப்படி சொன்னோன்னா ஆனா அவர் சொல்லுவாரு, அவனுடைய சத்தம் அந்த வந்துட்டான், அவனுக்கு பின்னால அந்த அவனோட ஆண்டோட சத்தமும் கேட்கறதுன்னு சொல்றான். அவர்களோட பேசி கொண்டிருக்கையில் அந்த ஆள் வந்து என்ன செய்றான், அவன் இடத்துல வந்துட்டான். யாரு, இப்ப அந்த ராஜா அனுப்பிவிட்ட ஆளு தோத்தாண்ட இருக்கிற எலிசாட்ட என்ன செய்றான், வந்துட்டான். வந்தோடனே இதோ இந்த பொல்லாப்பு கர்த்தரால் உண்டானது, நான் இனி கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டியது என்ன என்று சொல்லி இப்ப ராஜாவே என்ன செய்றான், சொல்ல ஆரம்பிக்கிறான். இப்படியாக நம்ம பார்க்கிறோம். அப்போ கர்த்தர் நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தோம்னா கர்த்தர் நம்முடைய எதிராளிகள் நமக்கு எதிராக எப்படியாவது அழிஞ்சு போகணும், இவங்களை உயிரோட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது கர்த்தர் என்ன செஞ்சிடறாருன்னா தீர்க்கதரிசிகள் மூலமா ஊழியர்கள் மூலமா என்ன செய்றாரு, நமக்கு ஆட்களை அனுப்பி தூதர்களை அனுப்பி நமக்கு என்ன செஞ்சிருவாரு, பாதுகாப்பு கொடுத்துருவாரு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா சில நேரத்துல ஊழியர்களையோ கர்த்தரையோ சபையோ என்ன செய்யக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். கீழ்ப்படியும் போதுதான் கர்த்தர் ஊழியக்காரங்க மூலமா அனுப்பி செய்வார், நம்ம தேசத்துக்கு நம்முடைய குடும்பங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அதனால இதுல இருந்து நம்ம நீங்க புரிஞ்சு கொண்டது என்ன அப்படின்னா, கர்த்தருடைய பிள்ளைகளையும் கர்த்தரையும் சபையும் என்ன செய்யறாங்க, கர்த்தரையும் துன்பப்படுத்தாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்து வாழுங்க. அப்பதான் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.